வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோ திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமியை வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜாவை வணங்கி வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் கடகராசி நேயர்களுக்கு கோச்சார பலன்கள் போகலாம். ஓகே ஓகேங்களா? Right, okay. இப்போ கோச்சார பலன் நம்ம எப்படி எடுக்கிறோம்னு கேட்டோம்னாக்கா, இப்போ வந்து ஒரு ஒரு எப்படி ஒரு ஜ ஒரு மனிதன் ஒரு மனிதர் பிறக்கும்போது அந்த பிற பிறந்தவொடனே அந்த நாள், அந்த மாதம், வருடம், நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு பலன் எடுத்து நம்ம ராசி நாம வச்சு ஜாதகத்தை வச்சு பலன் பார்க்குறோமோ, அதுபோல தான் இந்த கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஒரு இதுதான் வரைபடம். கோச்சார ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் போகிறாங்க, பயணிக்கிறாங்க, இது மூலிமா அவங்களுக்கு என்னென்ன பலன் நடக்க போகிறது, ப்ளஸ் அண்ட் மைனஸ்ஸு, இது வச்சு நான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ கடகராசி அமைப்பில் அவங்க குணாசி எப்படி இருக்குன்னு கேட்டாங்கக்கா, நம்ம ஒரு ராசி பொது பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா எதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இறக்க குணம், ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாய் தாய் எண்ணம், ஓகேங்களா? அது தாய் உள்ளம் படைச்சவங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு வீடு வாசல் வண்டி வாகனத்துக்காக எப்பயுமே ஒரு ஆசைப்படுவாங்க. நம்மளுக்கு ஒரு நல்ல சொந்தமாக வீடு இருக்கணும், நம்மளுக்கு ஒரு வாகனம் இருக்கணும், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே ஆசைப்படக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்பயுமே ஒரு என்ன தான் வீட்டில் நம்ம என்ன தான் சுவையாக சமைச்சாலுமே கொஞ்சம் வெளியே கொஞ்சம் சாப்பிடலாம்னு நினைப்பாங்க. இந்த ஹோட்டலாக இருக்கட்டும், அடுத்தவங்க வீடாக இருக்கட்டும், ஓகேங்களா? ஒரு விசேஷத்துக்கு போனால் கூட அங்கே ஒன்று சாப்பாடு என்னவாக இருக்குன்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. எதுலேயுமே பார்த்தீங்கன்னா குறுக்கும் முறுக்குமா போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஓகே, இந்த மாதிரி நான் நிறைய பேர் சொல்லாங்க, ஒரே ஐடியா சொல்லிடக்கூடாது. ரைட், ஓகே, பலன் போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிபதி பார்த்தீங்கன்னாக்கா எங்கே இருக்காரு? தனுசில் ஆறாம் வீட்டில் இருக்கார். கடகத்துக்கு ஆறாம் வீடு தான் தனுசு, ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வரிசையாக பார்த்துருவோம். அது அதுக்கடுத்து அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டு கூடையவன், ரெண்டு கூடை யார்? சூரிய பகவான், ஓகேங்களா? சிம்ம சூரியன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்றிருக்காரு. பூரம் மூணாம் பாதத்தில் சுக்கிரனோட சாரத்தில் ஆட்சி புரிகிறார், ஓகேங்களா? Right, okay. அப்போ அவரோட புதன் இருக்கார். அப்போ புதன் யார்? மூணு கூடையவன், பன்னெண்டு கூடையவன், ஓகேங்களா? அப்போ மூணு கூடிய கன்னி புதன் பா கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து பன்னெண்டில் ராசிக்கு ரெண்டில் புதனோட அஸ்தங்கதமாகாமல் நல்லா பலமாக செயல்படுறார், ஓகேங்களா? ரைட்டு. அப்போ பன்னெண்டு கோடி மூ பன்னெண்டு கோடி புதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ரெண்டில் சூரியனோட மகம் சாரத்தில் புதன் பயணிக்கிறார், ஓகேங்களா? Right, okay. அடுத்து நாலு கூடையவன் பதினொன்று கூடையவன், ஓகேங்களா? அப்போ அந்த ராசிக்கு சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி, ஓகேங்களா? அது லாபாதிபதி, சுகாதிபதி பாதகாதிபதி, பாதகாதிபதி அவர் அவரே தான், லாபாதிபதி அவரே தான், சுகாதிபதி அவரே தான், சுக்கிர பகவான், ஓகேங்களா? Right, okay. அப்போ நா நாலு கோடி சுக்கிர பார்த்தீங்கன்னா துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு மூணில் கன்னியில் உத்தரம் இப்போ நாலாம் பாதத்தில் கேது பயணிக்கிறார். அவரோடு சேர்ந்து இவர் அஸ்தம் மூணாம் பாதத்தில் சுக்கிர பகவான் பயணிக்கிறார், ஓகேங்களா? Right, okay. இப்போ பதினொன்று கோடி து துலா ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு மூணில் கன்னியில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ அடுத்து அஞ்சு கூடையவன் பத்து கூடையவன் செவ்வாய் பகவான். ஓகேங்களா? அப்போ அந்த அஞ்சு கூடை விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு எட்டில் ராசிக்கு பன்னெண்டில் மிதுனத்தில் மி திருவாதிரை சாரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ பத்து கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து மூணுல ராசிக்கு பன்னெண்டில் மிதுனத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன் குரு பகவான். அப்போ இந்த ஆறு கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் ரிஷபத்தில் மிருகசீசம் ஒன்று ஒன்றாம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ஓகே. முதல்ல சொன்ன செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை ஒன்றாம் பாதம் அது. ஓகேங்களா? மிருகசீசம் மாற்றி சொல்லி தான் சொல்லியிருப்பேன். அது திருவாதிரை ஒன்றாம் பாதம். இவர் தான் வந்து குரு தான் மிருகசீசம் ஒன்றாம் பாதம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் குரு பகவான் மிருகசீசம் ஒன்றாம் பாதத்தில், அதாவது அஞ்சு கோடி பத்து கோடி சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ ஏழு கூடையவன் எட்டு கூடையவன் சனீஸ்வர பகவான் ஏழு கோடி மகர சனி தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு எட்டில் கும்பத்தில் ஆட்சி பெற்று சதயம் சாரத்தில் வக்கரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு மீ மீன ராகு மீனத்தில் ராகு அவர் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி மூணாம் பாதத்தில் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கே கன்னியில் மூணாம் வீடு. ஓகேங்களா? கடகத்துக்கு மூணாம் வீடு கன்னியாக ஆகிய ஆகிய அதில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்திரம் நாலாம் பாதத்தில் புஷ்கல மாதம் வாங்கி பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். இதுதான் வந்து கிரக நிலை சார நிலைகள் பலன். ஓகேங்களா? அமைப்புகள். அப்போ இதுக்கு பலனை பார்த்தலாமா? Right, okay. இது ஏன் நான் முன்னாடி சொல்கிறேன்னா இதெல்லாம் சோ சிலர் புரிஞ்சுக்கிறங்க. சோ ஜோதிட ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான். ஓகேங்களா? என்ன என்னென்ன சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இதை சொல்லி சொன்னோம்னாக்கா புரியுறவங்களுக்கு புரியும். இதுக்கு மேலே பலனை பார்க்குறோம், பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. எல்லாமே பலன் தான். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு என்ன பலன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து வாங்குறது வாங்குறது பிடிக்கிறது அந்த காலகட்டங்களுக்கு அணுகுமுறை கொஞ்சம் அதிகமாக நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு எது எதுக்காவது ஒரு ஒன்று ஒரு அடிமை வேலைக்கு போகிறவங்க அடிமை வேலைக்கு இன்னும் மேலும் ஒரு புதுசாக ஒரு இடத்த தேடி போவாங்க. ஒரு வேலை ஆட்களை போட்டு செய்கிறவங்க இன்னும் ஆட்களை தேடுவாங்க. ஒரு கடன் உடனே வாங்கி தொழில் பண்ணுறவங்க இன்னும் கடனை புதுசாக வாங்குறது ஒரு பிறட்டல் ஒரு ஒரு உருட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வளர்ப்பு தாய் ஸ்தானம், அதாவது சின்னம்மா ஸ்தானத்துக்கிட்ட உதவி கேட்கறது, அதாவது அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தாய் மாமாட்ட உதவி கேட்கறது. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அது ஒரு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் ஒரு மத்திய நிலையில தான் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டா ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரு, புதனோடு இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை எப்படி நம்மளை இந்த காலகட்டங்களில் ஒரு நம்ம பேச்சு மூலியமாக செயல்திறன் மூலியமாக நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம முயற்சி மூலியமாக நம்ம எப்படி பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டுருவோமா ஈட்டுருவோம். இது யார் குறிப்பாக இந்த மாதிரி வருமானத்தை ஈட்டுவாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது ஒரு வண்டி வீடு வாகனம் இதெல்லாம் வாங்கி விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் நல்லா லாபகரமாக நல்லா சிறப்பாக அமையுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கட்டி வாங்கி விற்கிறவங்களும் சரி, வீட்டு புரோக்கரும் சரி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சும்மா வீடு வச்சுருந்தா இப்போ போய்க்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இந்த டைமில் போய்க்கிறதுக்கு வீட்டு மேலே பணம் கொடுத்து இந்த டைமில் வந்துடுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு இப்போ தான் வீடு காலி பண்ணிட்டு இருப்போம், இந்த மாதங்களில் வாடகை டக்குன்னு வந்துடுவாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்தெந்த நபர்கள் எந்த எந்தெந்த பாணியில் அணுகுனாலும் வந்துடுவாங்க. அதுக்கு உண்டான காரத்துக்கு லாபத்தை கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பொருள் செங்கல், மணல், அது உண்டான ஃபே ஏன்னா அதாவது ஓட்டு போ ஓய்வு பொருட்கள் என்னென்னலாம் இருக்குதோ அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து அந்த தொழில் பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? அந்த லாபகரம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு இட மாற்றங்கள், சின்ன சின்ன ஒரு சேஞ்சஸ், சின்ன சின்ன தடை தாமதத்தை கொடுத்து நம்மளுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒரு தாமத நிலையை ஒரு ஒன்று நான் அதுக்காக நம்ம எஃபர்ட் போடணும், அதுக்காக நம்ம பேசணும், அதுக்காக நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்ம இதெல்லாம் நம்ம அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுப்பான்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மூத்த சகோதர சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ஆசைப்பட்ட வீடாக வீடு அமைச்சிக்கிறது, ஒரு வாகனம் வாங்குறது, அத்தனையும் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸு அங்கே குரு பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அமையுமான்னு கேட்டாக்கா அமையக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு ஆர்டர் பா ஆர்டர்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையில் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். இதே தொழிலாக பண்ணுற மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், உங்கள் இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், ஓகேங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்லா அரு அருமையாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிசியோதெரபி பண்ணுறவங்க, நர்சிங் இருக்கிறவங்க, ஒரு அக்கு பஞ்சர், சித்த வைத்தியம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்லாயிருக்கும். இதை ஒரு உடம்பு நாமளே ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்லா ட்ரீட்மெண்ட், நல்ல ஒரு சிறப்பான ட்ரீட்மெண்ட்டாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும்னு கேட்டாக்கா கிடைக்குன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த அடுத்த அடுத்த கட்டம் நம்மளுக்கு என்ன என்ன பாயிண்ட் அப்புங்க, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிக்கு அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாமதம் கொடுத்து ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதையுமே நாம் ஒரு கொஞ்சம் கடன் வாங்கி செய்கிற மாதிரி சூழ்நிலை கொஞ்சம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஓகேங்களா? அப்போ யாரும் நம்ம ஜாமீனோ கையெழுத்த மட்டும் போடாமல் இருந்தால் போதும். ஏன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் குருவையும் பார்க்குறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் நீச்ச பங்கமானாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன என்ன மாதிரி அமைப்பு தெரியுங்களா வரும். இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கருப்பு பை மிஸ்டேக்கு, ஒரு கருமுட்டை வளர்ச்சி இல்லாமல், அதை அதை பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக தாய்மை யாரான்னு வச்சுக்கோங்க, அவங்களும் அந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பாருங்க. அப்போ அது மூலம் கட கடனை ஏற்படுத்துவார், அதில் மருத்துவத்தை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? அப்போ அவங்களும் ஒரு நர நரசிங்க சித்த வைத்தியம் இந்த மாதிரி குடும்பத்தார் இருக்கிறாங்கனாக்கா அது அது வந்து அவங்க பெருசாக ஒரு பாதிக்காது. இல்லாதவங்களுக்கு இது வச்சு செய்கிற மாதிரி செய்யும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் அதாவது உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறது, ஹாஸ்டல் இப்போ புதுசாக ஹாஸ்டல் போகலாம் சேர்த்தலாங்கிறவங்களாம் அந்த காலகட்டங்களில் சேர்த்தலாம், நல்லாயிருக்கும். அதுவும் கிறிஸ்டின் கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி ந நபர்கள் சேர்ந்த ஒரு ஒரு ஆசிரமம் இல்லைன்னா ஒரு ஹாஸ்டல் கொண்டு போய் சேர்த்துறது நலமாக இருக்குங்க. இந்த மாதங்களில் சேர்த்துறது பலமாக வலுவாக அது அவங்களுக்கு லைஃபாக அமைஞ்சிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி பாயிண்ட்டை பொறுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு ம உயர்ந்த ப மலைப்பகுதி, அது கீழே அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் போய் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தொழில் வளம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டோம்னாக்கா தொழில் வளம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெளியூர், மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி பயணிக்கிறவங்க, ரயிலில் பயணி ஃப்ளைட்டில் ஃப்ளைட்டில் பயணிக்கிறவங்க, இவங்களை அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வளம் நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து க ஒரு கடுமையாக ஒரு கடை கரண்டை போடனா நம்ம எஃபர்ட் போட்டு நல்லா ஒரு கடை க க கரண்டை போட்டால் நம்ம உழைக்கிற வர்க்க வர்க்கத்தில் அந்த தொழில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நல்ல ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாமத்தை கொடுத்து நம்மளோட முயற்சினால் பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி ஏற்படுங்க அந்த தொழிலில். ஓகேங்களா? பட்டப்படி படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் மா மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாட்டில் படிக்கிறவங்களாம் இப்போ கண்டிப்பாக பட்டப்படிப்பு நல்ல ஒரு ஒரு வரவேற்பு. இப்போ புதுசாக அப்பாயின்மெண்ட் ஆகிறவங்களும் சிறப்பான வர வரவங்களும் சிறப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோம், ஒரு அமை ஒரு அமைப்பில், அதாவது ஆன்மீகம் எப்படிங்க, அதாவது டூரிஸ்ட்டு இந்த மாதிரி அமைப்பில் ஒரு வச்சு நடத்தி நடத்திட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஒரு அவங்களும் என்ன அமைப்பு இருக்குனாக்கா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாபகரமாக இருக்குமானா கண்டிப்பாக இந்த டூரிஸ்ட் பண்ணுறவங்க, டூரிஸ்ட் நடத்திட்டு இருக்கிறவங்க, நல்லா ஆன்மீகம் வச்சு நடத்திட்டு ஆன்மீகம் ஆன்மீகம் வச்சு நடத்திட்டு ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க, பெரிய கல்லூரி வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க, காலேஜ், ஓகேங்களா, காலேஜ் நடத்துறவங்க, பெரிய ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க, ஓகேங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் நல்லா லாபகரமாக இருக்கும். இப்போ அந்த தொழில் மூலியமாக சம்பாரித்து இந்த மாதங்களை பெரிய அந்த இந்த மாதங்களை பெரிய அடுத்தடுத்து கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான பாயிண்ட் அப்பு அவங்களுக்கு அமையும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் அந்த மாதிரி அந்த மாதிரி பொறுப்பில் அமைப்பில் இருக்கிற பாருங்களா, நல்லா ஃபேமஸ்ஸு, பேரு புகழும் வெளி உலகத்துக்கு நல்லா பளிச்சுன்னு தெரிகிற அளவுக்கு இந்த மாதிரி கடகராசினியர்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் வரும். அப்போ தந்தையர் நல்லா ஒரு பிர பிரமாண்டத்தை கொடுப்பாரா? கொடுப்பார். ஓகேங்களா? நம்ம பெரிய பாக்கியம் ஆகுமா? பாக்கியம் வந்து லா நல்லா லாபகரமாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்குமா? சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். ஆனால் அது ஒரு அந்த பிரச்சனையில் தான் நமக்கு தீர்வு காணும், ஒரு ப்ளஸ் லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா திருமண விஷயத்தில் பார்த்து புதுசாக திருமணம் பண்ண அந்த காலகட்டங்களுக்கு பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க, பொறுமை கையாளணும். ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கணும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரக்கூடிய சூழ்நிலை வருங்க. அதாவது ஒருத்தர் பிரிஞ்சிருக்கிற சூழ்நிலை கூட வரும். அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அது ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம் திருமணம் பண்ணவங்களும் பெருசாக பாதிப்பு வராதுங்க. ஓகேங்களா? அது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கணவன் ஒற்றுமை அப்படி இருக்கிற அப்படின்னாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் நம்ம யாரோ ட்ராவல் பண்ணுவோம், வெளியூர் வேலைக்கு போயிடுவோம், பொழுதான வீட்டுக்கு வர்றது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு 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 வாரத்துக்கு பத்து நாளைக்கு ஒருக்க வீட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி இருக்கிற தம்பதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிக்காதுங்க, நல்லாவே இருக்கும். அப்போ இவங்க ஆயில் காப்பீடு வேலை செய்கிறோம், ஒரு கோர்ட்டில் வேலை செய்கிறோம், ஒரு கோர்ட்டு பகுதியில் வேலை செய்கிறோம், அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பெருசாக பாதிக்காதுங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு வேலை செய்யுங்க. ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. இதுதான் அதை கூட்டாக தொழில் பண்ணுறவங்க இது கொஞ்சம் பார்த்து உஷாராக சேர் மாட்டு சீட்டாட்டம் சூதாட்டம் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இதெல்லாம் பார்த்து சமூகத்தில் பிரப பிரப பிரமுகராக இருக்கிறவங்க, ஒரு கடை வீதி நிறைய இருக்கிற பகுதியில் தொழில் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக நீங்கள் இருக்கணுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி உண்டான பலன். இந்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் மனதார நம்புறேன். பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம கராத்தே முனியப்ப திருக்கோயில் சேனலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் ஆதரவு கொடுங்க. நம்ம க நம்ம கோயில் பார்த்தீங்கன்னா கோயில் வச்சுருக்கோம். நம்ம நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்து கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம களியனூருங்கிற இடத்த ஊரில் தான் நம்ம கோயில் இருக்குங்க. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை தான் நம்ம அறக்கட்டளை மூலமாக கோயில் இயங்கிட்டு இருக்கிறோம். இங்கே பல பற்ற ஊர்லேருந்து நம்ம பல பேர் பல பிரச்சனைங்க நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறாங்க, கரம் பார்க்குற சோ நம்ம வாக்கு சித்துற சோழி பிரச்சனைலாம் பார்க்குறாங்க. அனைவருக்கும் நான் பார்த்தீங்கன்னா தெளிவாக எந்த பின்னி சூனி பிரச்சனை கோளாறு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அனைவருக்கும் என்ன பண்ண ஏது பண்ணால் அவங்களுக்கு நீங்கும், அந்த கிரகத்துக்கு என்னென்ன கிரகத்துக்கு என்னென்ன கோயில் என்னென்ன பரிகாரம் கொடுத்தா சரியாகும், அவங்க என்ன குடும்பம் என்ன அதுக்கு என்ன வழிமுறைகளை செய்யணும் அனைத்தும் கொடுத்து ஒவ்வொருத்தரும் நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம அருள்வாக்கு சித்தர் கண்ணை மூடி பார்த்தாலும் கையை பிடிச்சி பார்த்தாலும் சிறப்பான சிறப்பாக இருக்கிறது அப்படி இப்படி சொல்லக்கூடிய ஒரு சக்தி படைச்சவருங்க. ஓகேங்களா? அதை இப்போ பெண்ணி சொல்லி செய்ய அது எதுக்காக இருந்தாலும் அவர் சிறப்பாக நம்ம ஒரு ஒரு வைப்ரேஷன் அது நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க. நம்ம யாரும் கெடுதல் பண்ண பண்ணுறது இல்லைங்க. கெடுதல் கெ கெட்டவங்களுக்கு நம்ம நீ நீக்கி நான் நல்லது பண்ணி தெளிவுபடுத்தி விட்றோம். ஓகேங்களா? அந்த மாதிரி சிறப்பு நம்ம வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கோயில் பரிகாரம் எல்லாமே வந்து அவசியம் இந்த மாதிரி பரிகாரத்தையே நம்ம சரி பண்ணுறோம். ஓகேங்களா? மற்றபடி இங்கே மாயஜாலமெல்லாம் அது கிடையாதுங்க. ஓகேங்களா? Right, okay. சரி நேர்களே, இது நம்ம தெய்வம் பார்த்தீங்கன்னா சக்தி சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தால் எந்த மூலையில் தான் வணங்கிக்கிங்க. ஓகேங்களா? அந்த வணங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அந்த வேண்டுதல் என்ன வேண்டுதல் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுங்க. நம்ம மேலும் மேலும் உங்களுக்கு புண்ணியங்களும் அவங்களோட அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நம்மளோட அமைப்பு. ஓகேங்களா? சரி, ரைட்டு. உங்களுக்கு பதிவு உங்களுக்கு பிடிச்சி நம்ம நம்புறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.